தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we Senthil Balaji அவர்கள் தலைமையில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட கழக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற ஜூலை பதினான்கு, பதினைந்து அன்று மாண்புமிகு தமிழக முதல்வர், கழக தலைவர் அவர்கள் கோவைக்கு வருகை தருவது குறித்து இன்று பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை காலை வரதராஜபுரம் சாய் விவாக மகால் திருமண மண்டபத்தில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட கழக செயல் வீரர்கள் கூட்டம் மாண்புமிகு தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we Senthil Balaji அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிங்கநல்லூர் பகுதி கழகம் இரண்டு பொறுப்பாளர் சிங்கை மு சிவா அவர்கள் வரவேற்புரையில், கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட தலைமை கழக நிர்வாகிகள், கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா பழனிசாமி, கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி, தலைமை செயற்குழு உறுப்பினர் மெட்டல் டி எஸ் பி கண்ணப்பன், தீர்மான குழு உறுப்பினர் மு ரா செல்வராஜ், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ தமிழ்மறை, வழக்கறிஞர் ஏ பி நாகராஜன் எம்பி, பொதுக்குழு உறுப்பினர்கள் முமாசா முருகன், வழக்கறிஞர் மா மகுடபதி, சி டி டி ராஜராஜேஸ்வரி, மாவட்ட கழக பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பி நாச்சிமுத்து, மெட்டல் எம் மணி, ரா க குமரேசன், வே நா உதயகுமார், வழக்கறிஞர் பி ஆர் அருள்மொழி, கோட்டை அப்பாஸ், ஆ கண்ணன், டவுன் பா ஆனந்த், பி மாரிச்செல்வன், சிங்கை பிரபாகரன், மனோகரன், புதூர் மணிகண்டன், வெங்கடேஸ்வரன், we Lakshmanan, Singai Prabhakaran, Saramedu Ismail, மு க மகேஸ்வரி, உமா மகேஸ்வரி, G D Ramesh, Kalpana Senthil, C R Kanimozhi, பகுதி கழக பொறுப்பாளர்கள் எஸ் எம் சாமி, ஷேக் அப்துல்லா, வே பாலசுப்ரமணியம், நாகராஜ், சேரலாதன், R M Sethuraman, Pasupathi, market M Manoharan, V I Badruddin, Kovai மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், கோவை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பி மாரிச்செல்வன், கோவை மாநகராட்சி கணக்குகள் குழு தலைவர் திருமதி தீபா தளபதி இளங்கோ, பணிகள் குழு தலைவர் திருமதி சாந்தி முருகன், வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு தலைவர் முபஷிரா பதருதீன், வட்டக்கழக பொறுப்பாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதி கழக வட்டக்கழக பொறுப்புக்குழு உறுப்பினர்கள், அனைத்து பகுதி கழக அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், அனைத்து கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள், கழக மூத்த முன்னோடிகள், கழக தொண்டர்கள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் பங்கேற்றனர்.
நம்முடைய சிங்காநல்லூர் பகுதி தெற்கு பகுதியில் குடிநீர் பிரச்சனைகள் பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. அதே நேரத்தில் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் எடுத்து வைத்து, மாநகர மக்களுடைய வேண்டுகோளை எடுத்து வைத்து, இரண்டு தினங்களுக்கு ஒரு முறை குடிநீர் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வேண்டுகோள் வைத்தார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தொழில்நுட்ப திட்ட நிதிகள் பெறப்பட்டு உடனடியாக அந்த பணி.